அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், வனிப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கால், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமியத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டேன். யகூலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி நான் கேட்டேன், யகூனு ஃபி உம்மத்தி, என்னுடைய உம்மத்திலே ஆகியிருக்கும், ஹஸ்ஃபுன், பூமியில் புதைந்து போனவர்களும், வமஸ்ஹுன், மேலும் உருமாறிய நபர்களும் என்னுடைய உம்மத்தில் ஆகியிருப்பார்கள். வதாலிக்க, அவங்களாம் யார் தெரியுமா? ஃபி முகத்திபீன பில் கதிர், அல்லாஹுடைய விதியை கொண்டு பொய்ப்படுத்தியவர்கள் அவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ்ல நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய உம்மத்துல உருமாற்றக்கூடியவர்களும் பூமியில் புதைந்து போனவர்களும் இருப்பாங்கன்னு சொன்னது, யார் ஒருவர் அல்லாஹுடைய கதிரை, அல்லாஹுடைய விதியை மாத்துகிறாரோ, பொய்ப்படுத்துகிறாரோ. உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு நபர் என்ன பண்றாரு, அவருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு எல்லைக்கு போய் அடையிறாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, இது என்னாலதான் நடந்துச்சுன்னு சொல்லி அல்லாஹுடைய விதியை பொய்ப்படுத்துகிறாரு. உண்மையா சொல்லணும்னா அவருடைய விதியில, அவருடைய கதிர்ல அந்த நபர் மிகப்பெரிய ஒரு பணக்காரராக ஆகணும்னு சொல்லி அல்லாஹ் தாலா கதிர்ல எழுதிட்டான். அந்த விதியை அவர் மறுத்து இது என்னாலதான் ஆச்சுன்னு சொல்றாரு தெரியுமா? அந்த மாதிரி நபர்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, என்னுடைய உம்மத்துல எப்படி இருப்பாங்க, மஸ்ஹுன், எப்படி இருப்பாங்க அவங்க, உருமாறக்கூடியவராகவும், அதாவது ஆணிலிருந்து பெண்ணாக உருமாறக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. இன்னொன்னு ஹஸ்ஃபுன், அவர்களை இந்த பூமியில புதைந்து போன நபர்களும் இருப்பாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நான் இதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நலவு நடக்குதோ, இல்ல நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு யாராச்சும் ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்துல நம்ம வெற்றி பெறுறோம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு பையன் என்ன பண்றான்னா, ஒரு ரன்னிங் ரேஸ்ல கலக்குறான், கலந்து கொண்டு டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்டா வரான். அப்ப அவன் என்ன நினைக்கணும்னா, நான் ஃபர்ஸ்டா வர்றது என்பது அல்லாஹ் தால என்னுடைய கதிர்ல எழுதிட்டான், என்னுடைய விதியில எழுதிட்டான், அதனால நான் ஃபர்ஸ்டா வந்தேன் தவிர நான் ஓடி என்னுடைய முயற்சி கொண்டு நான் ஃபர்ஸ்டா வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ் மூலியமா நம்மளுக்கு காட்டுறாங்க. இப்ப வரக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய விதியை நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமாக நடந்தாலும், அது நலவாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயமும் அல்லாஹ்வுடைய கதிரை கொண்டுதான் நடக்கிறது என்கிற நம் யக்கீனை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.